Good morning, praise Lord, welcome to this video. நான் நான் ஏன் இப்படி ஊழியத்தில் இருக்கிறேன் அப்படின்ட்டு பல காரணங்களை நான் சொல்லியிருக்கிறேன் பல வீடியோஸில். ஆசையானது அலைந்து திரிகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம் அப்படி சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்குது. அதுபோல் அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு, அநேக புஸ்தகங்களை உண்டு பண்ணுகிறதற்கு முடிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இருக்குது. இது எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. சிறு வயதில் இருந்து கர்த்தர் கர்த்தருடைய கரம் என் மேலே இருந்தது. யாரும் சொல்லி கொடுக்காமலே தமிழெல்லாம் நான் வாசிப்பேன். அதுமாரி கர்த்தருடைய அபிஷேகம் சிறு வயதுலேருந்து என் மேலே இருந்தது. அதுபோல் பார்த்திங்கன்னா letter killeth spirit giveth life அப்படின்ட்டு அந்த வசனம் எனக்காக சொல்லப்பட்டது. அதாவது உங்களுக்கு நீங்கள் எழுத படிக்கவே தெ தெரிலன்னா கூட கர்த்தர் உங்களுக்கு அந்த எழுத்தை வெளிப்படுத்த முடியும். அதான் அது ஒரு வரமாக இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து எனக்கு வாக்கு வரங்கள், ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் எனக்கு வளர்த்து அது குறித்த நாலேஜ் எல்லாமே எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ஆரம்பத்தில் சொன்னபடி இப்படி நான் ஊழிய இதில் பாதையில் இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு ஆசையில் சிக்குண்டு நான் இருந்திருப்பேன். என்னுடைய ஆண்டி ஒருத்தவங்க வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, பெக் பாரோ ஆர் ஸ்டீல் அப்படின்ட்டு, அந்த மாதிரியான சூழ்நிலை தான் உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கு போட முடித்து எப்படி போ போடணுன்னு கரெக்டாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு. எதிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எனக்கு இருக்குமா, ஏன்னா நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு கிடைக்காதான் அவங்க சொல்கிறாங்க. அவங்களும் என்னுடைய தாயாரும் தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம் இந்த விஷயத்தில். ஏன்னா ரெண்டு பேரும் என்னை அதிகமாக வெறுக்கக்கூடியவங்க. ஏன்னா நான் பிறந்த உடனே எங்கள் அப்பா இறந்துட்டார், அதுக்கு நான் தான் காரணம்னு எங்கள் அம்மா நினைக்கிது. அது போல் ஒன்று ஒரே முடியாக சாகணும், இல்லைன்னா அணு அணுவாக சித்திரவதைப்பட்டு சாகணும் அப்படின்ட்டு நினச்சி ஏதேதோ சாபங்களை என் மீது போட்டு வராங்க. அதுக்கெல்லாம் நான் தப்பிச்சு ஓடி தான் வரேன். அது என்னுடைய மென்டார்ஸ் பாஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா வந்து அம்மாவே சொல்லி கொடுத்தா கூட பாவ காரியங்களை செய்யக்கூடாது, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாடம். அதனால் வந்து நான் எங்கள் அம்மா என்ன என்ன சொல்லியிருக்கு, மாதிரி அவ அவளுக்கு அவளுக்கும் இந்த உலக இதுக்கு சம்மந்தம் இல்லை, அதனால் நீங்கள் வந்து அவளை என்கிட்டயே திருப்பி கொடுத்துடுங்க. ஸோ that நான் அவளுடைய பணங்கள் இல்லை அவள் சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் வீடெல்லாம் கட்டட்டும், அதை வந்து நான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அது நினைக்கிது. அதுக்கு வந்து எங்கிட்டேயும் அதை சொன்னது. நான் டாக்டர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டு தான் நான் என்னுடைய பணங்களை நானே வ வைத்து கொள்ள முடிந்தது. நிறைய எடுத்துகிட்டு போய் காணிக்க போடுறாங்க. அப்போல்லாம் வந்து ஐயாயிரம் ரூபாங்கிறது பெரிய விஷயம் எனக்கு, ஒரு லட்சம் போல். அதை எடுத்து போய் காணிக்க போட்டுடுறது, இல்லை வேறு யாருக்காவது கொடுத்துடுறது, அந்த மாதிரியான இடையூறுகளை ப பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் டாக்டர்கிட்ட புகார் பண்ணேன். அதுக்கிட்ட அந்த அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க அதுக்காகவே நான் அவங்கக்கிட்டேயே ஒட்டி இருந்தேன். ஸோ இல்லைன்னா இல்லைன்னா வந்து என்னுடைய சாதாரண ஆசைகள் கூட எனக்கு பிடிச்சிருக்காது. பொதுவாக லேடிஸ் என்ன ஆசைப்படுவாங்க, ஏதோ ஒரு பட்டு புடவை அல்லது நகை, அது மாதிரி ஆசைப்படுவாங்க. நல்ல குடும்பத்தை வளர்க்கணும்னு கூட ஆசைப்படுவாங்க. இக்காலத்தில் வந்து பிள்ளைகளே வேண்டாங்கிறாங்க கவர்மெண்ட்லேயே, நாமே குழந்தை, நமக்கு ஏன் குழந்தை அப்படிங்கிறாங்க. அதனால் அதை அதை விட்டாக்கா நமக்கு வந்து என்ன ஆசைக்கு பாக்கி இருக்குன்னா வந்து புடவை, நகை, ஏதோ ஒரு சொத்துக்களை, நம்முடைய பணங்கள், அதுதான் நமக்கு ஆசையாக மிஞ்சுது. என்னுடைய தாயார் என்ன சொல்கிறாங்க, நீ தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறியே, அதனால் நீ என்னோட வந்து ஊழியத்தில் ஒத்தாசையாக இருப்ப அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டை வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா வந்து சிரிப்பாங்க. அதுமாரி இல்லை என் வீட்டார் வந்து என்னை க கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வெளியே கொண்டு போவாங்க. அவரோட இருக்க வேண்டான்னு அவங்க சொன்னாங்க, சிரிக்கவும் செஞ்சாங்க. ஆனால் பார்த்துட்டே இருக்கேன்ல, அதுக்கு வந்து அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ வந்து எனக்கு ஊழியத்தில் ஹெல்ப்பாக இருப்பேன்னு நான் நினச்சேன். ஸோ இது அடுத்த மோசமான ஒரு இது. ஏன்னா கர்த்தரை அது இன்வால்வ் பண்ணுது. கர்த்தர் கர்த்தர் வந்து அதான் முதல்ல அம்மாவே பாவக்காரியத்தை செய்ய சொன்னால் செய்யக்கூடாது, அது ஒரு பாடம். ரெண்டாவது முக்கியமான பாடம் அப்படின்னா வந்து ஊழியம் அப்படின்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு இப்போல்லாம் தெரியறதே இல்லை. பெண்களை போய் அணைத்து கொள்கிறதோ இல்லை அவள் கன்னத்தை கிள்றது ஊழியம்னு இக்கால மனிதர்கள் ஊழியர்களாக அப்படி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஊழியத்தையாம்மா நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு எங்கள் அம்மா கிட்டே நான் கேட்டேன். ஊழியம்னா என்ன என்னம்மா உங்களுக்கு ஊழியம் என்ன என்ன டைப் ஆஃப் ஊழியத்தை நீங்கள் செய்கிறீங்க? சொந்த வாழ்க்கையில் கோபம், அது மாதிரி இது காரியங்களில் நமக்கு விடுதலையே இல்லை. நம்ம எப்படி இன்னொருத்தருக்கு ஊழியத்தை செய்ய முடியும்? ஊழியம்னா சந்தோ மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற ஆவி, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி தான் வந்து கர்த்தர் கொடுக்குறாரு. நீங்கள் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கோபப்பட்டு கத்துறதோ, அவங்க எந்த ஆசீர்வாதத்தையும் அடையக்கூடாதுன்னு சாபம் விடுறதும், அவங்க பொருட்களை திருடுறதுமா இருக்கிறீங்க. அதை காணிக்க போடுறான்னு வேற பொய் சொல்கிறீங்க. காணி உங்கள் காணிக்கையை யார் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு நான் கேட்குறேங்கிறதுனால எனக்கும் அவங்களுக்கும் பயங்கரமான பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நாங்கள் தனியாக இருக்கும்படியாக இருக்க இருந்தால் கூட கர்த்தர் எனக்கு துணை செய்கிறாரு.